ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நம்முடைய பதிலுரை: வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள், மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள், மாட்சிமிகு மன்னர் உங்களை
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நிலவுலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். பதிலுரை: வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள், மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார், ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. பதிலுரை: வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள், மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே, யாக்கோப்பின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. பதிலுரை: வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள், மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர். இவர் போரில் வல்லவரான ஆண்டவர். பதிலுரை: நிலைகளை உயர்த்துங்கள், மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும்.
மகிமையின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே.
தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு கூறியதாவது: நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், ஆட்டுக்கொட்டிலில் வாயில் வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதிப்போர் திருடர் அல்லது கொள்ளையராய் இருப்பர். வாயில் வழியாக நுழைபவர் ஆடுகளின் ஆயர்.
நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டுகொள்வர். திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் அன்றி திருடர் வேறு எதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். நல்ல ஆயர் நானே. நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
என் பேச்சுல, என் மூச்சுல, என் சொல்லுல, என் செயலுல.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இறைவா, உமது திருப்பெயரால் எழுப்பப் பெறும் இக்கட்டிடத்திற்கு நீர் என்றும் துணையாய் இருந்து தீமையிலிருந்து பாதுகாத்தருள உம்மை மன்றாடுகின்றோம். இறைவா, என்று உமது அருளால் நாங்கள் ஆரம்பிக்கும் இப்பணி, நிலை வைக்கும் இப்பணி தொடர்ந்து நடைபெற்று முடிவு பெறவும், பணியாட்கள் பொறுப்புடனும் ஆபத்து இன்றியும் பணிபுரியவும் உம்மை வேண்டுகின்றோம். இறைவா, இவ்வுலகில் உருவாகும் இந்த எளிய கோயில், இதை கட்டுவோர், காண்போர், இங்கு வந்து ஜெபிப்போர், இங்கு செய்யப்படும் அனைத்து நல்ல காரியங்கள், இதில் வாழ்வோர் அனைவரிடத்திலும் மறு உலக வீட்டு நினைவை உருவாக்க உம்மை மன்றாடுகின்றோம். இறைவா, உமது பிள்ளைகள் எழுப்பும் இவ்வீட்டிற்கும் இக்கோயிலுக்கும் உம் திருமகன் இயேசுவே அனைத்திலும் தலைவராய் இருந்து என்றும் வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். நம்முடைய ஜெபங்கள் அனைத்தையும் இயேசு கற்பித்த ஜெபத்தோடு சேர்த்து தந்தையாகிய இறைவனை நோக்கி மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம்
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. மன்றாடுவோமாக. எங்களை அன்பு செய்யும் தந்தையே, எங்கள் திருமுன் நிற்கும், எங்கள் திருமுன் வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வாயில் நிலையை ஆசீர்வதித்தருளும். இந்நிலை என்றும் தீமை நின்று காத்திட உம் தூதர்களுக்கு கட்டளையிட்டருளும். இந்த வாயில் வழியாக நுழைபவரும் வெளிவருபவரும் அனைவரும் உம் திருமகனின் அன்பு, அமைதி, நீதி போன்ற பண்புகளுக்கு சான்று பகர தூண்டப் பெறுவார்களாக. இன்று இவர்கள் ஆரம்பிக்கும் நற்பணியை தொடர்ந்து தொடர்ந்து நடத்த அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
நின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த நுழைவாயிலையும் இந்த பங்கையும் இங்கு கூடியிருக்கின்ற அனைவரையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
ஆமென்.
உம்மை தேடி வந்தேன், சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன், சுமை தீரும் அம்மா. முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். பாழ் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய், பொருள் கொண்ட சீமோன் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமோன் உன் பாதம் சேர்த்தாய்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே, அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே. வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.